என்னங்க, விஜய் தைரியமா கட்சி ஆரம்பிச்சாரு, நல்லபடியா அரசியல் பண்ணிடுவார் நினைச்சா அவரோட அரசியலை முடிச்சு விடுற அளவுக்கு பாஜக இப்ப அவர் மேல மிகப்பெரிய வழக்கை போட்டு சிபிஐ விசாரணைக்கு டெல்லிக்கு அழைச்சிருக்காங்க. இவர் பயந்து நடுங்கி போய் தான் டெல்லிக்கு போயிருக்காரு. டெல்லியில போய் விசாரணை முடிச்சதுக்கு அப்புறம் பாஜக இருக்கக்கூடிய பல முக்கியமான தலைவர்களை இவர் சந்திக்கிறாரு. சந்திச்சு என்டிஏ கூட்டணிக்குள்ள இவர் இணைய போறாரு அப்படின்னு பல பேர் விஜயோட ஜாதகத்தை வச்சு ஜோசியம் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் பக்கத்துல உட்காந்து விஜய் பேசும்போது ஒட்டு கேட்ட மாதிரியே பல கதைகளை கலர் கலர் ரீல்ஸா படமா ஓட்டிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே விஜய் அவர்கள் நேர்மையாக இந்த விசாரணையை எதிர்கொள்வதற்கு தான் தைரியமா டெல்லிக்கு போனாரு. அதுவும் எங்க தலைவர் மத்த கட்சியை போல வெள்ளக்கோடை புடிச்சுக்கிட்டு சமாதானமா பேச போகல, கருப்பு சட்டை போட்டு தைரியமா நம்பிக்கையா நெஞ்ச நிமிர்த்திட்டு போயிருக்காரு. இந்த வழக்கு எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. நாற்பத்தோரு குடும்பங்களுக்கும் நாங்கள் இறுதி வரை உறுதியாக துணையாக நாங்கள் இருப்போம். ஆனால் இந்த வழக்கில் உண்மையான குற்றவாளிகள் யார் அப்படின்றத நாங்க கண்டுபிடிச்சு வெளிச்சத்துக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு தவெக கட்சியும் அதன் தொண்டர்களும் பெருமையா மாறு தட்டி பேசிட்டு இருக்காங்க. ஒரு முன்னூறு கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வந்த விஜய்க்கு தெரியாதா இவர் மேல எந்த மாதிரியான அடக்குமுறையை திமுக ஏவும், எந்த மாதிரியான அரசியல் அழுத்தங்கள் கொடுக்கப்படும், இவர் எப்படியெல்லாம் மிரட்டுவாங்க அப்படின்றது தெரியாம இவர் அரசியலுக்கு வந்திருப்பாரு. எல்லாத்துக்கும் தயாரான நிலையில அரசியலுக்கு வந்ததுனாலதான் இவர் மத்திய அரசாங்கத்தையும் சரி மாநில அரசாங்கத்தையும் சரி இந்த அளவுக்கு துவைச்சு காய போட்டு அயன் பண்ணிட்டு இருக்காரு. அதனால இந்த வழக்கை வச்சு நீங்க விஜயை அச்சுறுத்திடலாம், அவர் எப்படியாவது கூட்டணிக்குள்ள இழுத்தரலாம் அப்படின்னு குறிப்பிட்ட கட்சி நினைச்சது அப்படின்னா அந்த கட்சியோட அடி முட்டாள்தனம் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. விஜய் ஒருபோதும் அஞ்ச போவதில்லை. இந்த விசாரணைக்கு போதுமான ஒத்துழைப்பு கொடுத்து உண்மையான குற்றவாளிகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வரும் வரை ஓய மாட்டார் அப்படின்னு அவரோட கட்சியோட மூத்த நிர்வாகியான சி டி நிர்மல்குமார் சொன்னதுதான் இன்னைக்கு ஒட்டுமொத்த தவெக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டமா இருக்கு.